நீங்கள் இந்த பிச்சிப்பூ வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, மல்லிகை செடியும் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு இதுல இருந்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எது இதுல பெட்டரா தோணுது?
ரெண்டு கம்பேர் பண்ணும்போது
இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 சென்ட் இருக்கும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அவங்களுக்கு வந்து உங்களுடைய சின்ன ஆலோசனை என்னன்னு சொல்லுங்களேன்.
ஆலோசனை போடலாம்ண்ணே. ஒரு 30,000 ரூபாய்க்கு பூ போட்டோம்னா திடீர்னு நமக்கு ஒரு லட்ச ரூபா வேணும்னா கூட ஏஜென்ட் இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக ஒரு லட்ச ரூபா வேணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து போடும்போது மாசம் மாசம் அவங்க கழிச்சுக்கிடுவாங்க, அதில் கழிச்சுக்கிடுவாங்க.
கழிச்சுக்கிடுவாங்க. அப்போ உங்களுக்கு கணக்கு முடிக்கிறதெல்லாம் மாசம் மாசம் கணக்கு முடிச்சிடலாம், பில்லு வந்துடும்.
ஆமாம், மாசம் மாசம் நமக்கு பில் வந்துடும். இத்தனாம் தேதி இவ்வளோ பேருக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு எல்லாமே பில் வந்துடும்.
ஓகே,
நம்ம அமௌண்ட் வாங்கியிருந்தோம்னா அதை கழிச்சிட்டு அதுவும் மீதி இவ்வளோ இருக்குன்னு சொல்லி அவங்களே போட்டு அனுப்பிடுவாங்க.
கொடுத்துருவாங்க.
ஆமாம்
இந்த இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு இவ்வளோ லாபம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், லாபம் இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா
வீடு இருக்கும், பக்கத்துல தண்ணி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட் சும்மாவே இருக்கும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் சொல்றபடினா நம்ம அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பிச்சிப்பூ சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கிட்ட தான் வந்து இந்த பிச்சிப்பூ வந்து அவர் எந்த வகையில் வந்து நடவு செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவிலே பார்த்துருப்பீங்க இவர் எவ்வளோ அழகா வந்து இந்த பிச்சிப்பூ சாகுபடியை வந்து ஈடுபட்டு இருக்காங்கிறது நம்ம செடிகளை பார்க்கும்போதே தெரியுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து விவசாயத்தில் வந்து நமக்கு பூ சாகுபடியில தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நஷ்டமும் இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு லாபம் தரக்கூடிய விவசாயமாக இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிச்சிப்பூ சாகுபடி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மருந்தும் சரி உரமும் சரி குறைந்த அளவு கொடுத்தாலே போதும். அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகிட்ட வந்து இவர் எந்த வகையில் வந்து இந்த மருந்துகளும் உரங்களும் பயன்படுத்தி இந்த பூ சாகுபடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ப்ராப்பராக வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்ககிட்ட தான் வந்து அவங்க எந்த வகையில் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சு நம்ம சேனலில் பதிவு செஞ்சுட்டு வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணே.
வணக்கம்ண்ணே.
ஆனால் இப்போ வந்து நீங்கள் இந்த பிச்சிப்பூ சாகுபடி செஞ்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
பார்க்கும்போதே தெரியுது நீங்கள் அவ்வளோ தெளிவாக வந்து நீட்டாக வந்து இந்த விவசாயத்தில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த பகுதி வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுங்களேன்.
நமக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரன்கோயிலேருந்து கொஞ்சம் கழுமலைக்கு போகிற வழியில் கொஞ்சம் உள்ளே வரணும்.
ஓ சரி,
மீந்துள்ளி பக்கம் வெங்கடாசலபுரம்.
வெங்கடாச்சலபுரத்தில். ஓகேண்ணா. இப்போ வந்து இந்த பிச்சிப்பூ சாகுபடி இந்த பிச்சிப்பூ வந்து நடவு செஞ்சு எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து இப்போ வந்து நம்ம நடவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் ஆச்சு. கரெக்டாக 5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு. இப்போ இது எவ்வளோ இடத்துல நீங்கள் நடவு செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 4.5 சென்ட் ஒரு 5 சென்ட் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
5 சென்ட் தான்.
ஆமாம், அவ்வளோதான்.
எத்தனை செடி வச்சுருக்கீங்க?
ஒரு 75 செடி இருக்கும்.
75 செடியை நீங்கள் 5 சென்ட்லேயே வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
Okay, super. இப்போ அந்த செடி வந்து நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து வந்துடலாம்.
ஆ,
இந்த செடி நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்கன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
இந்த செடி வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஒரு ஒரு அவங்களே பதியம் போட்டு தருவாங்க.
சரி
பக்கத்தில் தான், அந்த பக்கத்தில் ஒரு ஊரில்.
சரி,
நம்ம வாங்கும்போது ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினோம் நம்ம.
ஒரு செடி.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குழிக்கு வந்து ரெண்டு ரெண்டு செடியாக தான் வச்சுருக்கோம்.
ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்கீங்க.
ஆமாம். அது வந்து என்னென்னா நம்ம பனி டயத்தில் வந்து நம்ம பனி உளுந்து அது கருவுனாலும் ஒன்று போனாலும் ஒன்று இருக்கும்.
ஒன்று தப்பிச்சிரும்.
அதனால் ஆனால் நமக்கு வந்து மேக்சிமம் வந்து எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தான் இருக்குது, எதுவுமே கருகலை.
ஓகேண்ணா. இப்போ நம்ம இந்த செடி நீங்கள் கன்றுகள் வாங்கியிருக்கீங்க 20 ரூபாய்க்கு.
ஆமாம்.
இந்த கன்றுகளை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட இடத்த வந்து என்ன முறையில் வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து நம்ம எப்போவுமே இந்த இது மழைக்கு வந்து நம்ம வந்து உளுந்து பாசி அந்த மாதிரி போட்டிருந்தது தான்.
ம். சரி.
நம்ம எப்போவுமே வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி அடி உரம் போட்டு தான் விதைப்போம்.
ஓ சரி.
அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இந்த உழவெல்லாம் அடித்து அடி உரம் போட்டு தான் வச்சோம்.
ஓ சரி.
கம்மாயில் கரம்பு இருக்கும் பாருங்க, கரம்பு அந்த மாதிரி அடித்து தான் வைப்போம் எப்போவுமே.
ஆமாம், வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ இடைவெளியிலானே இதை வச்சீங்க? வச்சது?
இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே நம்ம வந்து ஆறு தான் வச்சுருக்கோம்.
ஓ சரி.
ஆனால் மேக்சிமம் வந்து ஒரு 8 அடியில் வச்சா நமக்கு இப்படி உள்ளே போகும்போது தட்டாது.
தட்டாது. ம்.
தட்டாமல் போய் அந்த இப்படி போகும். நம்ம இப்போ இந்த சைடு கொஞ்சம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிட்டலாம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது.
ஆ ஆ.
இதில் வந்து ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் உள்ளே போகும்போது நம்ம இப்படி போகும்போது இந்த இது வந்து கொஞ்சம் ஒடியும்.
ஓ சரி சரி சரி.
அதனால் ஒரு 8 அடி ஒரு 9 அடிக்கு வச்சா கூட நல்லது தான். ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்துடலாம்.
ஆ கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக. அதான் நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தப்பு நம்ம செஞ்சுருப்போம்.
ஆமாம்
அதையும் நம்ம வந்து எப்படி திருத்தி இதை வந்து எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத வந்து நேரடியாகவே வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை திருத்தி நமக்கு வந்து சேனலில் வந்து நீங்கள் பதிவு செய்கிறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இப்போ வந்து 8 அடி இருந்தால் அந்த பிச்சிப்பூக்கு வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், 8 அடி இருந்தால் நம்ம வந்து ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரலாம். இல்லைன்னா கொஞ்சம் அந்த கண்ணு எல்லாம் கொஞ்சம் ஒடியும் கொஞ்சம் பூ.
ஓடியும். Okay okay. ம். இப்போ மல்லிகைப்பூன்னு எடுத்துக்கிட்டோம்னா 6 அடி இருந்தாலே போதும் நமக்கு.
ஆமாம், 6 அடி இருந்தால் போதும்.
போதும்.
மல்லிகைப்பூவும் வச்சுருக்கோம் நம்ம.
வச்சிருக்கீங்க. ம்.
ஏன்னா பிச்சுக்கு வந்து அது வந்து நம்ம என்னன்னா இது கொஞ்சம் படறதுனாக்கா இது வந்து இப்போ வந்து நெட்டு பிச்சு, அதனால பிரச்சனை இல்லை.
ஓ சரி.
இப்போ படர் பிச்சுனா இதை விட ரொம்ப படர்ந்துருக்கும்.
ஓ ஓ சரி.
அது வந்து நமக்கு ரொம்ப பிரச்சனை இல்லை.
இதுலயே எத்தனை வகை இருக்குன்னு சொல்கிறீங்க?
இது படர் பிச்சு இருக்கு, நெட்டு பிச்சு இருக்கு, ரெண்டு தான்.
2 இருக்குது. நீங்கள் வச்சிருக்கிறது நெட்டு பிச்சி.
ரெண்டு வகை தான். நம்ம வந்து நெட்டு பிச்சு தான்.
ஓ சரி சரி.
ஆனால் பக்கத்தில் படர் பிச்சு இருக்குது. அது என்னன்னா நம்ம உள்ளே போக முடியாது, அது கீழே தரையில தான் படர்ந்துருக்கும். அது கண்ணில் நம்ம மிதிச்சு போய் அது எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரி. ஆ.
அது வந்து ரொம்ப நமக்கு பூ வந்து டேமேஜ் ஆகும் ரொம்ப.
ஓ சரி. ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து இந்த உங்களுடைய அனுபவத்தில் வந்து இந்த 2 பிச்சில் வந்து எது வச்சா நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க?
நெட்டு பிச்சு வச்சா தான் நல்லா இருக்கும். ஏன்னா அது நம்ம குனிய வேண்டாம், இப்படி நின்றுட்டே எடுக்கலாம்.
ஓ நின்றுக்கிட்டே பறிச்சிடலாம், குனிஞ்சு எடுக்கணும் கரெக்டாக.
அதுனா நம்ம கீழே குனிஞ்சு எடுக்கணும், குறுக்கு வலிக்கும் ரொம்ப.
ம் சரிண்ணா. சரி, இப்போ நீங்கள் கண்ணு வச்சுருக்கீங்க, 6 அடியில் வச்சுருந்துருக்கீங்க, ஆனால் 8 அடி வச்சா சிறப்புன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணே, 8 அடி வச்சா சிறப்பாக இருக்கும்.
ரைட்ண்ணா. இப்போ நம்ம கண்ணு வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
நம்ம வந்து கண்ணு ஃபஸ்ட்டு வச்ச அன்னைக்கு ஒரு டைம் விட்டா போதும்.
ம்.
அதுக்கப்புறம் வாரம் வாரம் விட்டா போதும்.
அது வரைக்கும் தாங்குமா வெயில் காலம்?
தாங்கும் தாங்கும் தாங்கும், பட்டு போகாது.
ஒன்றும் பட்டு போகாதா?
வாரம் வாரம் விடணும்.
ஆ.
அப்புறம் கண்ணு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வாரத்தில் ஒரு 2 நாள் அந்த மாதிரி விட்டா போதும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து நம்ம ரொம்ப அதிகமாக விட்டோம்னா செடி வந்து கொளுத்துரும், பூ வந்து வராது.
ம். ஓ சரி. ஓ சரி சரி.
செடி தான் கொளுத்துட்டு ஒரு மாதிரி போகுமே தவிர நமக்கு அந்த அரும்பு வராது, நமக்கு வந்து டேமேஜ் ஆகும்.
ரைட்டு.
இது வந்து வாடை போட்டு தான் பாய்ச்சணும். அதுக்காட்டி ரொம்ப வாடை போடக்கூடாது.
ஆ.
வாரத்தில் ஒரு 2 நாள் பாய்ச்சலாம்.
ம். நம்ம தரையை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சிடணும்னு சொல்கிறீங்க.
டெய்லி பாய்ச்சி. ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம வந்து கரசக்காட்டில் வச்சாச்சுன்னா அது ஒரு 8 நாளுக்கு ஒருக்க பாய்ச்சினா கூட போதும். ஏன்னா அது வந்து ஈரத்தன்மை வந்து அப்படியே இருக்கும்.
போதும். ம் ம்.
நமக்கு வந்து செவக்காடு இது, அதனால் வாரத்துக்கு 2 டைம் பாய்ச்சினா தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும்.
சரி. சரிண்ணா. சரி. இப்போ நீங்கள் கண்ணு வச்ச புதுசில் வந்து நீங்கள் உரம் வந்து எவ்வளோ நாளைக்கு அப்புறம் அந்த உரம் கொடுத்தீங்க? கொடுத்தது என்ன உரம் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
நம்ம கண்ணு வச்சு வச்சு ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்ம உரம் எதுவுமே போடலை.
சரிண்ணே.
ஏன்னா நம்ம உரம் போட்டோம்னா பட்டு போயிடும் உடனே அது.
சரி.
ஏன்னா அது குழந்தை மாதிரி நமக்கு அது.
ம். ஆ சரி.
அது வந்து நமக்கு வந்து வச்சு ஒரு 6-7 மாதம் வரைக்கும் நம்ம உரம் எதுவுமே வைக்கல.
ஆ
நமக்கு எப்போ பூ கொடுக்க ஆரம்பிச்சிச்சோ அப்போ வந்து இந்த கடலை புண்ணாக்கு, நம்ம கம்மால இருக்க அந்த இதெல்லாம் போட்டு வச்சோம்.
ஆ ஆ. ஆ
அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்ம கடலை புண்ணாக்கு.
கரம்ப மண்ணும் கடலை புண்ணாக்கு வச்சிங்கிறா?
ஆமாம், கடலை புண்ணாக்கு வந்து அது வந்து நல்லா நமக்கு அரும்பு வந்து நல்லா பயங்கரமாக வரும்.
ஆ சரி. ஓ சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 15 நாளுக்கு ஒருக்க மருந்து அடித்தோம் அப்போ.
ஓ சரி. ம்.
ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து அடிக்கணும். அது மருந்து ரேட் அதிகம்லாம் கிடையாது, 150 ரூபா தான்.
ஓ சரி சரி. ஆ. ஓ சரி.
நம்ம அது அந்த மருந்து அடிச்சோம்னா நமக்கு பூ அரும்பு வந்து பெருசாக இருக்கும். இல்லைன்னா அரும்பு சின்னதாக இருக்கும்.
ஆ.
நம்ம மார்க்கெட்டுக்கு போகும்போது அவங்க பூ சின்னதாக இருக்குன்ட்டு அமௌண்ட்டை வந்து குறைச்சிருவாங்க.
குறைச்சிருவாங்க.
ஆமாம், நம்ம அது மருந்து அடிச்சாச்சுன்னா பூ நல்லா பெருசாக இருக்கும்.
ம். ஆ.
அந்த பூவில் வந்து இது பழுப்பு இல்லாமல் இருக்கும்.
ரைட்ண்ணே. சரி. இப்போ
நம்ம இதில் இருந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பூவில் எந்த டேமேஜுமே இருக்காது, அப்படியே வெள்ளையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இல்லை இல்லை, இப்போ நம்ம பார்க்கும்போது தெரியுது சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் உரங்கள் சொல்கிறீங்களா, நீங்கள் கடலை புண்ணாக்கு மட்டும் தான் கொடுக்குறீங்களா இல்லை வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா கொடுத்துறீங்களா?
ஆமாண்ணே. இல்லை, கடலை புண்ணாக்கு இது நம்ம காம்ப்ளெக்ஸ் அது போடலாம்.
காம்ப்ளெக்ஸும் போடுவீங்க.
காம்ப்ளெக்ஸ்
எவ்வளோ எந்த விகிதத்தில் கொடுப்பீங்க? ஆரம்பத்தில் எந்த விகிதத்தில் கொடுத்தீங்க?
ஆரம்பத்தில் நம்ம இவ்வளோ தான், கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும்.
ஆ கைப்பிடி அளவு போட்டாலே போதுங்கிறீங்க ஒவ்வொரு செடிகளுக்கும்.
ஆமாம் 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 நம்ம இப்போ பெருசாக இருக்க போய் நம்ம சுற்றி ஒரு 2 கை இப்படி சுற்றி போட்டால் மட்டும் போதும்.
ஓ
போட்டுட்டு அப்படியே தண்ணி பாய்ச்சிட்டோம்னா அது கரைஞ்சி அப்படியே உள்ள இழுத்துக்கும்.
உள்ளே இழுத்துக்கிடுது.
ஆமாம்
ம் சரி. இப்போ இதுக்கு வந்து களை வெட்டுறதெல்லாம் நீங்கள் எப்படி களை வெட்டுவீங்களா இல்லைன்னா களைக்கொல்லி?
ஆமாம், களை வெட்டுவோம். அது நம்ம இப்போ புல் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அது என்ன ஆகுனா நமக்கு உள்ளே போய் நடந்து எடுக்கிறது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்க போய் நம்ம வீட்டிலேயே வெட்டிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அம்மா ஒரு அம்மா ஒய்ஃபு அக்கா இருக்காங்க, அவங்களே வெட்டிடுவாங்க.
ஆ சரி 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 சரி. இது
வெளியில இருந்தாலும் ஆள்லாம் கூப்பிட்டு வந்து நம்ம வெட்ட மாட்டோம்.
வெட்ட மாட்டீங்க.
ஒரு 2 நாள் அவங்களே வெட்டி முடிச்சிருவாங்க.
சரிண்ணா. இப்போ வந்து இதுக்கு களைக்கொல்லி மருந்து பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா?
களை இல்லைண்ணே, நம்ம என்னன்னா களைக்கொல்லி மருந்து அடித்தோம்னா செடியெல்லாம் பட்டு போகும், அது நமக்கு வந்து நாசமாயிரும்.
பட்டு போயிடும்.
நம்ம இப்போ வீட்டிலேயே பிளேயர் இருக்கு, நம்ம மருந்து அடித்தா கூட இப்போ வெளியில யாரும் வாங்கிட்டு போய் அந்த களைக்கொல்லி மருந்து அடித்தா கூட நம்ம ஒன்றுக்கு ஒரு 3 டைம் அந்த ப்ரேயரை வந்து கழுவித்து அடிக்கணும் நம்ம.
கண்டிப்பாக. ம் ம். ஓ இதுக்கு நீங்கள் அப்போ நீங்கள் வந்து பூவுக்கு மட்டும்தான் மருந்து அடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், பூக்கு மட்டும்தான் அது வைக்கணும். ஏன்னா ஆமாம், ஏன்னா இது வந்து களை மாதிரி தான் இது.
களைக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஆள் வச்சு பறிச்சிருந்தீங்க.
நம்ம அந்த களைக்கொல்லி மருந்து அடித்தோம்னா செடி ஆமாம், செடி அப்படியே பட்டுரும், பக்கத்துலேயே வரக்கூடாது.
ம் ம். இதுவும் சேர்ந்து பட்டு போயிருங்கிறீங்க. கண்டிப்பாக. ம்
நம்ம இப்போ உளுந்து போட்டிருக்கோம், நம்ம அங்கே அடிக்கும் போது கூட இந்த கொஞ்சம் இடத்துல வந்து நம்ம அடிக்காமல் அதுக்கு அப்புறம் தான் அடிப்போம் நம்ம.
ம். ஓ சரி சரி சரி.
அந்த காற்றுக்கு வந்து பட்டா கூட அந்த இது நமக்கு வந்து இது 5 வருஷம் இது நமக்கு உழைப்பு வந்து போயிடும் நமக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இப்போ வந்து நீங்கள் அந்த 5 வருஷம் ஆச்சுங்க இங்கே வச்சு.
ஆமாண்ணே.
இப்போ நம்ம இந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த 70 செடிகள்லேருந்து எவ்வளவு வந்து உங்களுக்கு ஈல்டு கிடைக்குன்னு சொல்லுங்களேன்.
ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சீசன் டயத்தில் நமக்கு வந்து இந்த மூர்த்த நாள் அந்த மாதிரி டயத்தில் வந்து ஒரு இடம் வந்து 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபாய்க்கெல்லாம் போயிருக்கு. நமக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 70 செடியில் இந்த இப்போ வந்து சீசன் டைம் நமக்கு 70 செடியில் வந்து ஒரு 6 இடம் 7 இடம் வருது.
போகும் கண்டிப்பாக. ம். அவ்வளோ வருதா?
ஆமாம், 7 இடம் வந்துடும்
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்காது இந்த சீசனில்.
பூக்கு. ஆமாம், இல்லை,
இது வந்து ரேட்டு தான் கூடும் பொழுது பூ இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரேட் அதிகமாக இருக்கும்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த 70 செடியில் 6 இடம் 7 இடம் வருதுன்னா உண்மையிலே அது வந்து பெரிய விஷயம் தான்.
ஆமாம், 6 இடம் வந்துடும் எப்போவுமே நமக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா 9 இடம் வரைக்கும் வந்துச்சு. 9 இடம்.
ஓ நீங்கள் இந்த டைமை கணக்கு பண்ணி தான் நீங்கள் பூ வந்து அதிகமாக வந்து வைக்கிறீங்களா?
பருவப்படுத்துவோம் நம்ம. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எந்த மாதிரி, அது என்ன ட்ரிக் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்களேன்.
என்ன ட்ரிக்குன்னு சொன்னால் மருந்து தான் அடிக்கணும். நம்ம அந்த வாரத்து அந்த ஒரு வாரத்துக்கு ஒருக்க மருந்து நம்ம கரெக்டாக மருந்து அடிச்சுட்டே இருக்கணும்.
ம். ஆ.
அதுபோக நம்ம அந்த கரம்பை போடுறது வந்து கொஞ்சம் காலியாச்சுன்னா நம்ம ஆல்ரெடி டிராக்டரில் அடிச்சு வச்சிருக்கோங்க, அதை நம்ம போட்டுருவோம்.
ஓ சரி.
அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு அந்த பொட்டாசு இது மட்டும் தான் போடுவோம்.
ஓ சரி சரி சரி.
நம்ம கரெக்டாக அந்த முகூர்த்த நாள் இப்போ ஒரு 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 வாரம் கழிச்சு முகூர்த்த நாள் வரணும்னா நம்ம மருந்து இருந்து அடிச்சு எல்லாம் ப்ராப்பராக வச்சிருவோம்.
ஆ ரைட்ண்ணா. இப்போ நீங்கள் இந்த கடலை புண்ணாக்கும் காம்ப்ளெக்ஸும் சொல்கிறீங்களா, இந்த கடலை புண்ணாக்கு காம்ப்ளெக்ஸு எத்தனை மாதங்களுக்கு ஒரு டைம் வந்து இதை கொடுக்குறீங்க?
ஆமாண்ணே. அது வந்து நம்ம வந்து இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சோடனே ஒரு டைம் போடுவோம்.
ரைட்டு,
அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு டைம் போடுவோம். அவ்வளோதான்.
ஒரு டைம். ஓ சரி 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 சரி.
ரொம்பலாம் போடுறதில்ல, அவ்வளோதான் போடுவோம்.
இப்போ நீங்கள் இந்த பிச்சிப்பூவும் வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, மல்லிகை செடியும் வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு இதுலேருந்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எது இதில் பெட்டரா தோணுது?
ரெண்டு கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பிச்சு தான் பெட்டரா தெரியுது. ஏன்னா மல்லி வந்து நம்ம வந்து ரொம்ப பராமரிக்கணும்.
ஓ சரி,
அது வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அது வாரத்துக்கு 2 மருந்து அடிக்கணும். அது மல்லி 2 மருந்து அடித்தா தான் அதை வந்து ப்ராப்பராக அதை வந்து 100க்கு 100 அதை வந்து பராமரிச்சா தான் நமக்கு வந்து அதில் வந்து லாபம் வரும்.
கண்டிப்பாக. ம். பக்கத்துலேயே இருந்து பார்க்கணும்.
ஆமாம், அதை பார்க்கணும்.
ம். அதில் நோய் தாக்குதலும் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அந்த பூவெல்லாம் கறியிற ஒரு மாதிரி.
பூ வந்து பழுப்பு நிறத்துக்கு மாறும், செம்பன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம். நம்ம வந்து என்னன்னா அது மல்லி வந்து நம்ம வந்து பராமரிக்கலை, அது வந்தால் நம்ம எடுப்போம், அவ்வளோதான்.
ஆமாம். ஆ. ஓ
நம்ம ஃபுல்லாக நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக இதில் தான், பிச்சி பிச்சி மட்டும்தான்.
பிச்சியில் தான் இருக்குது. ஓ, நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுல பிச்சி தான் வந்து நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸில் இருக்கீங்க.
ஆமாம், நம்ம வந்து வீட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பேர் இருக்காங்க, அவங்களே பார்த்துக்குருவாங்க.
சரி. ஓ சரி சரி.
நான் சென்னையில் வேலை பார்க்குறேன்.
இப்போ அடுத்து நான் கேட்குறது அதுதான்.
ஆ
இப்போ நீங்கள் பிச்சி பூவுக்கு வந்து நம்ம மல்லிகையும் வச்சுருக்கீங்க, பிச்சியும் வச்சுருக்கீங்க.
ஆ.
இதில் ஆள் வந்து எந்த பூவுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும்?
நமக்கு பிச்சுக்கு தானே தேவைப்படும் அதிகமாக.
பிச்சிக்கு வந்து அதிகமாக ஆள் தேவைப்படுங்கிறீங்களா?
ஆமாம், மல்லி வந்து நமக்கு அது பெருசு பெருசாக இருக்கும், நம்ம பார்த்தாலே உடனே எடுத்துடலாம்.
ஆ சரி.
பிச்சு அப்படி கிடையாது. பிச்சு நம்ம இப்படி செடியை இப்படி கிளச்சிக்கு இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
ஆ ஆ.
அதனால நமக்கு வந்து இதுக்கு தான் ஆள்.
ஓ சரி சரி சரி.
இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ வந்து எடுக்கிறது வந்து 7 பேர் எடுக்காங்க.
7 பேர் எடுக்கிறாங்கண்ணா.
ஆமாம், 6 மணிக்கு வருவாங்க, ஒரு 9 மணி வரைக்கும் எடுப்பாங்க.
ம்.
7 பேர் எடுக்காங்க.
ஓ சரி. இப்போ 7 பேர் எடுத்தாலுமே உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகும். அது எல்லாம் எல்லாமே நம்ம
இன்னைக்கு 7 பேர் எடுத்தான்னு சொல்கிறீங்களா, எவ்வளோ இடம் இருந்துச்சுன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு உங்களுக்கு நாளைக்கு தான் தெரியும்.
இன்னைக்கு எடை அது நாளைக்கு தானே தெரியும் நமக்கு.
ஓகே.
நாளைக்கு, ஏன்னா இன்னைக்கு நம்ம போட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7 எடை வந்திருக்கும்.
இல்லை ஒரு அப்ராக்சிமெண்ட்டாக
இப்போ வந்து ரெகுலராக வந்து 7 எடை 8 எடை திடீர்னு நமக்கு வந்து திடீர்னு குறையும்.
7 இடம் வந்துருக்கும். ம். குறையும்.
குறையும் போது நம்ம அந்த மருந்து அடிச்சிருவோம்.
இல்லை இன்னைக்கு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு ஒரு 4000 ரூபா 3500 ரூபா அந்த ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கு.
மருந்து அடிச்சோன்னே கூட்டிடுவோம்.
அப்படி தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு 7 ஆள் எடுத்தாலுமே உங்களுக்கு லாபம் இருக்கும்.
லாபம் தான். ஏன்னா நமக்கு வந்து 5 ஆள் வந்து நம்ம வீட்டாளே, அதுபோக 2 ஆள் வந்து வெளியில இருந்து அவங்களுக்கு வந்து 50 50 ரூபா கொடுத்தா போதும், அவ்வளோதான்.
ஆ. ம். ஆ. வெளியிலேருந்து அவ்வளோதானே? ஆ.
நம்ம ஏரியாவில் அவ்வளோதான், 50 ரூபா தான்.
ஓ சரி சரி சரி. ம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 5 சென்ட்டுன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? இந்த 5 சென்டில் 70 செடிகளை வச்சு பராமரிச்சுட்டு வரீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம், 70 செடி.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 சென்ட் இருக்கும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அவங்களுக்கு வந்து உங்களுடைய சின்ன ஆலோசனை என்னன்னு சொல்லுங்களேன்.
ஆலோசனை போடலாம்ண்ணே. அது நம்ம ஒரு ஒரு போர் போட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே போடலாம், அது நல்ல லாபம் தான்.
ஆ ஆ ஆ
இதுவும் நமக்கு வீடு பக்கம்தான், ஆனால் வீட்டுக்கு பக்கத்துலேயே போடலாம்.
ஆ
இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுக்கு பக்கத்துலேயே போட்டிருக்காங்க.
ஆ.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த காலையில் எப்படியும் எந்திரிச்சு சும்மா தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக.
அது காலைல எழுந்துச்சி டீ கீ குடிச்சிட்டு போய் எடுத்து போட்டாச்சுன்னா அது ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 20 செடி வச்சா கூட அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூவா 600 ரூவா வருமானம் வந்துடும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக வருமுங்கிறீங்களா?
ஆமாம், 500 ரூவா 600 ரூவா வந்துடும் வருமானம் கண்டிப்பாக.
ஆ சரி சரி சரி. நிறையா பேருக்கு வந்து அதோட புரிதல் இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வச்சுருப்பாங்க.
ஆ
வீடு இருக்கும், பக்கத்தில் தண்ணி இருக்கும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட் சும்மாவே இருக்கும்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அப்போ நீங்கள் சொல்கிறபடினா நம்ம 10 சென்ட்லேயே வந்து இந்த 70 மரங்கள் 70 செடிகளை வந்து நம்ம வச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 70 செடி வச்சிடலாம். நம்ம இப்போ 70 செடியை வந்து நம்ம வந்து கம்மியாக தான் வச்சுருக்கோம், அதிகமாக வைக்கலாம்.
70. ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் தான் வச்சுருக்கோம்.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி வச்சுருக்கோம்.
ஆ சும்மா தான் இருக்குது இப்போ.
அதுக்கப்புறம்லாம் சும்மா தான் இருக்குது. ஆமாம், நமக்கு வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கரு.
ம் ம்.
1.5 ஏக்கர்னா நமக்கு என்ன தண்ணி வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம கிணறு வந்து பங்கு கிணறு, 5 பேர் பங்கு.
ஓ சரி. ஓ சரி. ம்.
அதனால் நம்ம வந்து நமக்கு வந்து தண்ணி இவ்வளோ தான் இருக்குங்கிறதுனால தான் 70 செடி வச்சிருக்கோம்.
70 செடி வச்சுருக்கீங்க.
நம்மளும் அடுத்து ஒரு போர் போட்டோம்னா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
சரி, நான் இப்போ நீங்கள் இந்த கன்று வச்சு 5 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஈல்டு வந்து இவ்வளோ வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ
இதுலேருந்து உங்களுக்கு ஒரு தோராயமாக ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு இன்கம் இருக்கும்னு சொல்லுங்களேன்.
ஒரு வருஷத்துக்கு தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 3 வந்துடும்.
3 லட்ச ரூபா கிடைக்குங்கிறீங்க.
வந்துடும். ஆமாம் ஆமாம், 2.5 3 வந்துடும் நமக்கு.
ஓ சரி சரி சரி. ம் சரிண்ணா. சரி சரி.
அதில் என்னென்னா அந்த அமௌண்ட்டில் வந்து நான் பாதி வச்சுக்கிருவேன், அப்பா அம்மா பாதி வச்சுக்கிருவாங்க.
ஆ பாதி வச்சுக்கிடுவாங்க.
ஆமாம், பாதி பாதி வச்சுக்கிருவோம் நம்ம.
ஓ, நீங்கள் வந்து நேராக மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு போய் கொடுக்குறீங்க.
ஆமாம், நம்ம இங்கே ஏஜென்ட் இருக்காங்க.
ஆ.
நம்ம பூ எடுத்து அங்கே நம்ம அங்கே பக்கத்தில் எல்லாருமே ஒரு இடத்துல வச்சா போதும். அவங்க கரெக்டாக அந்த 9 மணிலேருந்து ஒரு 9:15க்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓ சரி சரி. ஆ
அது அவங்களுக்கு வந்து கடையிலேருந்து ஒரு கமிஷன் போயிடுவாங்க அவங்களுக்கு.
கமிஷன் கொடுப்பாங்க.
ஆமாம்
நீங்கள் உங்களுக்கு வந்து இவங்க கொடுக்குறாங்களா?
ஆமாம். யார்?
இதை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், நமக்கு இப்போ திடீர்னு இப்போ நாளைக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னா இன்றைக்கே சொன்னால் போதும் அவங்ககிட்ட.
ஓ சரி.
நம்ம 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 இப்போ ஒரு 30,000 ரூபாய்க்கு பூ போட்டோம்னா திடீர்னு நமக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னா கூட ஏஜென்ட் இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து போடும்போது மாதம் மாதம் அவங்க கழிச்சுக்கிடுவாங்க. அதில் கழிச்சுக்கிடுவாங்க.
கழிச்சுக்கிடுவாங்க. அப்போ உங்களுக்கு கணக்கு முடிக்கிறதெல்லாம் மாதம் மாதம் கணக்கு முடிச்சிடுறாங்க.
ஆமாம், மாதம் மாதம் நமக்கு பில் வந்துடும்.
பில்லு வந்துடும்.
இத்தனாம் தேதி இவ்வளோ பேருக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு எல்லாமே பில் வந்துடும்.
ஓகே,
நம்ம அமௌண்ட் வாங்கியிருந்தோம்னா அதை கழிச்சிட்டு அதுவோ மீதி இவ்வளோ இருக்குன்னு சொல்லி அவங்களே போட்டு அனுப்பிடுவாங்க.
கொடுத்துருவாங்க.
ஆமாம்
ம். இந்த இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு இவ்வளோ லாபம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், லாபம் இருக்குது.
கண்டிப்பாக. ஆ இந்த ஆ
ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஒரு டைம் தானே நம்ம வந்து வைக்க போகிறோம்.
ஆமாம்.
இப்போ ஒரு 100 கன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டோம்னா அடுத்து நமக்கு வருஷம் வருஷம் இதை வந்து நம்ம வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ
இப்போ நான் இந்த கன்று வச்சு 5 வருஷம் தான் ஆச்சு.
தேவையில்லை நம்ம. ம் சரி.
இப்போ ஒரு 3 வருஷம் வந்து நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அது அதுவாகவே இருக்கும்.
ஓ சரி சரி.
ஒரு 3 வருஷம் ஒரு 4 வருஷம் ஆச்சுன்னா கொஞ்சம் நம்ம அந்த ஒரு 4 மாதம் எடுக்காம போட்டுருவோம் இதை.
ஆ ஆ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் முழுவதும் பூ பறிக்காமல் 4 மாதம் இடையில வந்து கேப் விட்றேன்னு சொல்கிறீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த கேப் எதுக்கு வண்டி விடுறீங்கன்னு சொல்லுங்களேன்.
ஏன்னா அது எதுக்கான்னா இப்போ நம்ம சரிண்ணே, நம்ம வந்து இப்போ என்னென்னா நம்மளும் ஆரம்பத்தில் 12 மாதம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
எந்த மாசத்துல கேப் விடுறீங்கன்னு சொல்லிடுங்க. சரி.
அது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து இது வந்து சீசன் கார்த்திகை மார்கழி தை இந்த 3 மாதமும் வந்து ரேட்டு வந்து தாறுமாறாக இருக்கும்.
ம் ம். ஓகே.
அது நம்ம அந்த 12 மாதமும் எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த சீசனில் வந்து வராது பூவு.
ம். ஓ
அதனால் நம்ம எந்த மாதம் கேப் விடுதோம்னா March, April, May, June, July, இந்த 5 மாசத்துக்கிட்ட நம்ம வந்து விட்டுருவோம், எடுக்கவே மாட்டோம், அப்படியே போட்டுருவோம்.
ஆ. ஓ சரி. ஓ, எடுக்கவே மாட்டீங்க. ஆ,
தண்ணி வந்து ஒரு மாசத்துக்கு ஒருக்கா தான் தண்ணியை பாய்ச்சுவோம், கண்டுக்கிறதே கிடையாது.
பாய்ச்சுவீங்க, அதை கண்டுக்கிறதே கிடையாது. ஓகே.
அது வந்து நமக்கு வந்து பிச்சியை பொறுத்த அளவுக்கு எவ்வளவு தண்ணி விடலனாலும் வெயில் அடித்தாலும் செடி வந்து கருமை தவிர பட்டு போகாது, காஞ்சி குச்சி மாதிரி தான் இருக்கும், தழுத்துரும்.
ம் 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 மொத்தமாக பட்டு போகாது. ம். ஆனால் தழுத்துரும்.
நம்ம மறுபடியும் அந்த மழை பெஞ்சு சீசன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த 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 பட்டு போனதெல்லாம் ஒடிச்சு விட்டாச்சுன்னா அதுல இருந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
ஓகே. ம் ம். ஓ சரி சரி. ம்.
அந்த சீசன்ல நமக்கு வந்து பூ வந்து பயங்கரமா தரும். நம்ம வருஷம் அந்த 12 மாசம் எடுத்தோம்னா இந்த சீசன்ல குறைஞ்சிரும் நமக்கு பூ.
ஓ சரி. ஆ, அப்போ நமக்கு இதில் தான் ரேட்டு கிடைக்கும்.
ஆமா, இதெல்லாம் ரேட்டு நமக்கு இந்த 3 மாசம் தானே ரேட்டு, பயங்கர ரேட்டு.
ம் ம். ரேட்டு. ஓ, இந்த டைமில் நம்ம பூ வந்து அதிகரிக்கணும்.
ஆமா, நம்ம இந்த 3 மாசம் நம்ம நினைச்சதை விட அதிகமா இருக்கும் ரேட்டு.
ம். Okay okay. ம். சரி, நான் இப்போ வந்து இந்த கன்றுகளை வந்து இப்போ நிறையா விவசாயிகள் வந்து எப்படி பண்ணணும் வைக்கணும்னு கேட்பாங்க. உங்ககிட்ட வந்து இந்த கன்று வந்து நீங்கள் எங்கே எடுக்குதுன்னு சொல்ல முடியுமா, இல்லை நீங்களே வந்து எது எடுக்கிறீங்களா?
அண்ணா, அதாவது நம்ம வைக்கும்போது நம்ம இன்னொருத்தர்கிட்ட வாங்கி தான் வச்சோம்.
ஓ சரி.
அதுக்கப்புறம் வந்து நம்ம செடியில இருந்தே நம்ம பதியம் போட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ.
ஓ, நீங்களே கொடுக்குறீங்களா?
ஆமா, இப்போ நம்ம பக்கத்துலேயே ஒரு 7-8 பேருக்கு நம்ம தான் பதியம் போட்டு நம்மளே ரெடி பண்ணி கேட்டா நம்ம போய் வச்சுட்டு கூட வந்துடுவோம்.
ஆ ஆ, ஃபீல்டுலேயே வச்சு கொடுத்து வந்துடுறீங்க.
ஆமா, வீட்டில் போய் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி இத்தனை அடிக்கு இவ்வளோ கண்ணுன்னு சொல்லி ரெடி பண்ணி விட்டு வந்துடலாம்.
ஆ. ம். ஓ சூப்பரு. ஆ.
இப்போ வந்து நம்ம யாருக்கும் கண்ணு தேவைப்பட்டா நம்மளே பதியம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் எவ்வளோ கண்ணு வந்து ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ. ம். நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாண்ணே, ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ, இது எவ்வளோ நாளாக இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து நம்ம வந்து இப்போ முதல்ல பண்ணலை.
ம்
இப்போ அந்த ஒரு 2-3 வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து எங்களுக்கும் இவ்வளோ கண்ணு வேணும், எங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர்.
ம். கேட்குறாங்க.
ஆமாம், அதனால வந்து இப்போ நம்மளே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். சரிண்ணே, நம்ம ஸ்க்ரீனில் வந்து உங்கள் நம்பரை கொடுத்துருந்தோம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து, விவசாய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிச்சிப்பூ வந்து சாகுபடி செய்யணும் அப்படின்னு நினச்சா வந்து உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள் வந்து கன்று வேணுமானாலும் பார்சல் கொடுத்துடலாம், இல்லை நேரடியாக ஃபீல்டில் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுக்கறதுனாலும் நீங்கள் அமைச்சு கொடுத்துருவீங்க.
ஆ இல்லைன்னா கூட நம்மகிட்ட கேட்டாங்கன்னா நீங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்து போயிருங்க அப்படின்னா கூட நம்ம போய் ரெடி பண்ணி கொடுத்து கண்ணு வச்சு அந்த தண்ணி கூட விட்டுட்டு நம்ம வந்துடுவோம்.
ம் ம். Okay okay, சூப்பர்.
ready பண்ணி.
ம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்களே வந்து புதுசாக செட் பண்ணி கொடுத்ததுன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
இப்போ கன்று வந்து நீங்கள் எவ்வளவுக்கு கொடுப்பீங்கண்ணே கொடுக்குறது?
கண்ணு நம்ம நம்ம இப்போ வெளியில வாங்குறவங்கன்னா அவங்க வெளியில இருந்து தான் வாங்கி அவங்க ஒரு லாபம் பார்த்து தான் கொடுப்பாங்க.
சரி,
இப்போ நம்ம வந்து நம்ம இதுலேயே ரெடி பண்ணுறதுனால அவங்களுக்கு கட்டுப்படியாத அளவுக்கு நம்ம கொடுத்துருவோம்ண்ணே.
கொடுத்துருவீங்க.
நான் கொடுத்துருவோம்.
ம். இல்லை ஒரு தோராயமான எவ்வளவு?
தோராயமாக நம்ம ஒரு 20 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணே. நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போதே 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் இப்போவுமே நீங்கள் 20 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, ரெடி பண்ணி கொடுத்துருந்தீங்க.
இப்பவும் அதே 20 ரூபாய்க்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே. ஆ
சரி, சூப்பர். ம். சரி, பிச்சிப்பூவில் வந்து பார்த்தீங்கன்னாண்ணே நோய் வந்து எந்த மாதிரியான நோய் தாக்கும்னு சொல்லுங்களேன்.
ஆ அண்ணே, பிச்சிப்பூல வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான நோய் தாக்கும்னா இந்த பனி டயத்தில் வந்து இந்த மொட்டானது வந்து சுருங்கும்.
சரி.
அதுக்கு ஒரு மருந்து இருக்குது. அது வந்து சுருங்கி ஒரு மாதிரி கருப்பு கலர் ஆகும்.
ஓகே.
அதுக்கு ஒரு ஆமாம், கருவல் அந்த பூ மட்டும் கருவல் மட்டும் தான் வரும்.
இதில் கருகள் தான் வரும்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? ஓ சரி, வராது.
மற்றபடி இதில் நோய் வந்து எதுவுமே வராது.
ம்.
ஆமாம், நோய்ங்கிறது வந்து பிச்சில் வந்து எந்த எந்த இதுமானமே வராது.
ஆ ஆ.
அந்த பூ மட்டும் கருவும். அதுக்கு மருந்து அடித்தா மட்டும் போதும்.
இப்போ அதுக்கு தான் அப்போ நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் அடிக்கிறீங்க.
நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் அடிப்போம்.
ஆ சரி சரி சரி. இது பார்த்தீங்கன்னா இந்த பிச்சிப்பூ வந்து புதுசாக வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், அந்த பிச்சிப்பூ வந்து ஏற்கனவே வந்து விவசாயம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் நீங்கள் சொன்ன இந்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆமாண்ணே. அதாவதுண்ணே இப்போ படிச்சுட்டு சும்மா இருக்கிறவங்களுக்கு, இப்போ நானுமே ஐடிஐ முடிச்சிருக்கேன், வீட்டம்மாவுமே பிஎட் முடிச்சிருக்காங்க.
ம். ஆ. சரிண்ணே.
நம்மளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு வச்சுட்டு இருக்கவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு 3 சென்ட் இருந்தால் கூட அதில் ஒரு 25 செடி 30 செடி போட்டு தண்ணி விட்டு டெய்லி இது ஒரு வருமானமாக இருக்கும் அவங்களுக்கு.
ம். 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 இருக்கும்.
ஆமாம்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது அந்த தகவல் வந்து இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இவ்வளோ நேரம் நமக்காக அந்த பிச்சிப்பூ சாகுபடியில் வந்து பொறுமையாக வந்து இருந்து நமக்கு சொன்னதுக்காக வந்து உங்கள் தகவல்களை வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை தான் நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு வரோம்.
ஓகேண்ணே.
நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை வந்து பொறுமையாக இவ்வளோ நேரம் வந்து பகிர்ந்துக்கிறதுக்காண்டி ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணே.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.